Welcome to D V R Academy. This is Keerthana. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா Article one ten and one seventeen. Article நூற்றி பத்துக்கும் நூற்றி பதினேழுக்கும் என்ன வித்தியாசம், அதாவது பண மசோதாவுக்கும் நிதி மசோதாவுக்கும் என்ன வித்தியாசன்றதான் பார்க்க போகிறோம். இது காமனாக நிறைய பேருக்கு இருக்க டவுட். ஓகே, அதை தான் கிளியர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஆர்டிகல் நூற்றி பத்து. ஆர்டிகல் நூற்றி பத்துன்றதை எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தோன்னா பண மசோதா. பண மசோதா பொதுவாக எப்படி சொல்லுவாங்கன்னா, பண மசோதானா என்ன, ஆர்டிகல் நூற்றி பத்தில் சொன்ன விஷயங்களை பற்றி பேசுகிறது தான் பண மசோதா. ஆர்டிகல் நூற்றி பத்தில் எந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வரி விதிக்கிறது, வரி வரி ஒழிக்கிறது, குறைக்கிறது, மாற்றுறது, ஒழுங்குபடுத்தல், இந்த மாதிரி வரி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே எதில் வரும்னா பண மசோதாவில் வரும். ஆர்டிகல் நூற்றி பத்தில் வருது. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்தால் பணம் கடன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயத்த ரெகுலேட் பண்ணுறது, ஒழுங்குபடுத்துறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பண மசோதாவில் வருது. அடுத்தபடியாக இந்திய ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து பணத்தை ஒதுக்குறது, இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்ட விஷயமும் எதில் வருதுன்னா பண மசோதா நூற்றி பத்தில் வருது. இப்போ எதெல்லாம் பண மசோதா நூற்றி பத்தில் வராது அப்படின்னு பார்க்குறோன்னா, ஃபைன் ஏதாவது போடுறாங்க, அபராதங்கள், அப்புறம் வந்து லைசன்ஸ் வாங்குறதுக்கான அமௌண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், உரிமங்களுக்கான கட்டணங்கள் செலுத்துறது, உள்ளூர் சபையால் விதிக்கப்படுற வரி, வரியிலேயே உள்ளூர் சபையால் விதிக்கப்படுற வரிகளுக்கு வந்து அது வந்து பண மசோதாவில் வராதுன்னு சொல்கிறாங்க. ஒரு மசோதா பண மசோதாவா சாதாரண மசோதாவா அப்படின்னு முடிவு பண்ணுற பவர் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தோன்னா சபாநாயகருக்கு தான் இருக்குது, லோக்சபாவோட ஸ்பீக்கருக்கு தான் இருக்குது. பண மசோதாவை எங்கே அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னா லோக்சபாவில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், அதாவது மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். மாநிலங்களவைக்கு அதில் அவ்வளோ பவர் இல்லையா அப்படின்னு கேட்டால் ரொம்ப மினிமம் பவர் தான் இருக்குது. ஒரு ஃபோர்டீன் டேஸ்க்கு மட்டும். இப்போது மக்களவையிலேருந்து மாநிலங்களவைக்கு போகுது அப்படின்னா அவங்க அதை பதினாலு நாள், அவங்க ஒப்புதல் கொடுக்கறதுக்கு பதினாலு நாள் வரைக்கும் வந்து அவங்க தாமதப்படுத்த முடியும். அந்த மணி பில் மேலே அவங்களுக்கு இந்த பவர் மட்டும்தான் இருக்குது. பதினாலு நாளுக்கு அப்புறம் அவங்க எதுவுமே சொல்லலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா பில்லு பாஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ மாநிலங்களவை வந்து பதினாலு நாள் மட்டும்தான் தாமதப்படுத்த முடியும் மணி பில்லை பொறுத்த வரைக்கும். இதுக்கு வந்து ஜாயிண்ட் சிட்டிங் வந்து இருக்கா? ஜாயிண்ட் சிட்டிங் ஆர்டிகல் என்ன? நூற்றி எட்டு. நூற்றி எட்டு படி ஜாயிண்ட் சிட்டிங் போட்டு முடிவெடுக்கலாமா பண மசோதாவுக்கு அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. கூட்டு கூட்டம் கிடையாது. ஆர்டினரி பில்லுக்கு மட்டும்தான் வந்து கூட்டு கூட்டம் இருக்குது. ஓகேவா? அதுவுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மட்டும்தான் இருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட், இப்போது நம்ம ஸ்டேட்டில் வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அந்த அசம்பிளியும் கவுன்சிலும் இருக்குது அப்படின்னா ஸோ அங்கே இந்த மாதிரி ஒரு முரண்பாடு வரப்போது இங்கே ஜாயிண்ட் சிட்டிங் வந்து பாசிபிளா அப்படின்னா கிடையாது. பண மசோதாவை அறிமுகப்படுத்துறதுக்கு குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி வேணுமா அப்படின்னா கட்டாயம் வேணும். பண மசோதாவை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு பிரசிடெண்ட்டோட அனுமதி கண்டிப்பாக வேணும்.
எந்த மாதிரியான விதிக்குன்னா விதி நூற்றி பத்துக்கு கீழே உள்ளவை மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுதான்ப்பா ஆர்டிக்கல் நூற்றி பத்து. இப்போது நிதி மசோதா அப்படின்னா என்ன பா என்னென்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக தமிழில் நிறையா ப்ரீவியஸ் கொஷின்ஸில் வந்து ரெண்டையுமே நிதி மசோதான்னு தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பெட்டர் இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதில் தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும், மணி பில் ஃபினான்ஷியல் பில்னு. ஸோ சில கொஷின் பேப்பரில் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கிட்டோன்னா கன்ஃபியூஷன் இருக்காது, அதனால சொன்னேன். ஸோ ஓகே, இப்போ வந்து நிதி மசோதா. நிதி மசோதானா ஃபினான்ஷியல் பில்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். நிதி மசோதாவில் வந்து ரெண்டாக இருக்குப்பா. நூற்றி பதினேழு ஒன்று, நூற்றி பதினேழு மூணுன்னு இருக்குது. அதோட டிஃப்ரென்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிதி மசோதானா என்ன, பண மசோதானா என்ன? பண மசோதானா மேலே சொன்னது என்னென்ன விஷயத்தை பற்றிலாம் இருந்தால் பண மசோதா அப்படின்றத சொல்லியாச்சு. இப்போ நிதி மசோதானா என்னன்னா அந்த பண மசோதாவில் சொல்லாத பணம் சார் சார்ந்த விஷயங்களை தான் சொல்கிறது நிதி மசோதான்னு சொல்கிறோம். இந்த நிதி மசோதாலேயே ரெண்டு இருக்குது, நூற்றி பதினேழு ஒன்று, நூற்றி பதினேழு மூணு. ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, நூற்றி பதினேழு ஒன்று அப்படின்றது பண மசோதா மாதிரியே தான், இது மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி இதுக்கும் வேணும். நூற்றி பதினேழு மூணு பார்த்தோம்னா இது வந்து ரெண்டு அவையிலுமே கொண்டு வரலாம். பணம் சார்ந்த விஷயம்தான், பட் நூற்றி பதினேழு மூணில் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ரெண்டு அவையிலுமே வந்து அறிமுகப்படுத்தலாம். இதுக்கு கூட்டு கூட்டமும் நடத்தலாம். மாநிலங்களவைக்கு இதில் அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி மூணுக்குமே வேணும். அதாவது நூற்றி பத்தில் சொன்னதுக்கும் வேணும், நூற்றி பத்துக்கும் வேணும், நூற்றி பதினேழு ஒன் அண்ட் நூற்றி பதினேழு மூணு மூணுக்குமே வேணும்னு சொல்கிறாங்க. இப்போது நூற்றி பதினேழு ஒன்றுக்கும் நூற்றி பத்துக்கும் என்ன? அதுலேயும் மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்தணும்னு சொல்கிறீங்க, இதையும் மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வேணும் ஒப்புதல் வேணும்னு சொல்கிறீங்க. என்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ மணி பில் நூற்றி பத்தில் மக்களவையோட சாரி மாநிலங்களவையோட அதிகாரம் என்னென்னா பதினாலு நாள் வரைக்கும் தான் அதை தாமதப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் அவங்களோட ஒப்புதல் இல்லைனாலும் கூட அதை பாஸ் பண்ணலாம், பாஸ் ஆகிடும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ ரொம்ப மினிமம் தான், மினிமம் பவர் தான் இருக்குது எதுலனா பண மசோதாவில் மாநிலங்களவைக்கு. ஆனால் இந்த ம நூற்றி பதினேழு ஒன்று மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னாலும் கூட அதை பாஸ் பண்ணுற அதிகாரம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ரெண்டு பேர் ரெண்டு அவையோட ஒப்புதல் பெற்ற பிறகு தான் அது வந்து சட்டமாக மாறும், அது வந்து ஒப்புதல் பெற முடியும். ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. நூற்றி பத்தில் வந்து பதினாலு நாள் மட்டும்தான் மாநிலங்களவையில் தாமதப்படுத்த முடியும், அவ்வளோதான். அது ரொம்ப மினிமம் பவர் தான் இருக்குது மாநிலங்களவைக்கு. ஆனால் இந்த நூற்றி பதினேழு ஒன்றில் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அந்த அதை பாஸ் பண்ணுற அதிகாரம், அந்த ஈக்குவல் பவர் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பவர் இருக்குது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. நூற்றி பதினேழு மூணு வந்து ரெண்டுக்குமே ஈக்குவல், அதாவது லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவல் பவர் இருக்குது. ஓகேவா? இப்போ இது கிளியராக இருக்கா? சரி, அடுத்து இப்போது சட்டப்பேரவை விதி நூற்றி பத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் ஆர்டிக்கல் நூற்றி பத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன சட்டப்பேரவை விதி நூற்றி பத்துனா என்ன, ஆர்டிக்கல் நூற்றி பத்துனா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஆர்டிக்கல் நூற்றி பத்துனா இப்போது நம்ம படிக்கிறோம்ல கான்ஸ்டியூஷன்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு, ஸோ அந்த வரிசையில் வரப்போ நூற்றி பத்தாவது விதியாக தான் நம்ம பண மசோதாவை சொன்னோம். ஓகேவா? அந்த இதில் தான் வரும்.
சட்டப்பேரவை விதி நூற்றி பத்து அப்படின்னா இப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஆர்டிக்கல் வருது இல்லையா? ஸோ அதில் இரநூத்தி எட்டாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா மாநில சட்டப்பேரவையோட நடைமுறை விதிகளை பற்றி சொல்லுது. என்ன சொல்லுது? மாநில சட்டப்பேரவையோட நடைமுறை விதிகளை பற்றி சொல்லுது. அதில் வந்து ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆர்டிக்கல் இருக்குப்பா. அந்த மாநில சட்டப்பேரவைகளோட நடைமுறை விதிகளில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆர்டிகல்ஸ் இருக்குது. அந்த ஆர்டிக்கலில் நூற்றி பத்தாவது விதி என்ன சொல்லுதுன்னா, அதுதான் சட்டப்பேரவை விதி நூற்றி பத்து. அந்த சட்டப்பேரவை விதி நூற்றி பத்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, விவாதங்களுக்கு உட்படுத்தாமல் சீஃப் மினிஸ்டர், அதாவது முதலமைச்சர் ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து இந்த டிஸ்கஷன் அப்போலாம் வந்து சொல்லிடுவாங்க. இது வந்து சட்டப்பேரவை விதி நூற்றி பத்துக்கு உட்பட்டு சொல்லிட்டோம் அப்படின்னா அது யாருமே வந்து விவாதிக்க முடியாது அந்த விஷயத்தில். ஓகேவா? அதுக்காக கொண்டு வர்றது. இப்போ வந்து கிளியராக இருக்கா? சட்டப்பேரவை விதி நூற்றி பத்துனா என்ன, பண மசோதா நூற்றி பத்துனா என்ன அப்படின்றது கிளியராக இருக்கா? Thank you.